சாப்பாடு ரெடி ஆயிட்டு மத்தியான சாப்பாடு வெஜ்ஜு தான். நம்ம இப்போ லைவ் போட போகிறோம். இங்கே பாருங்க, உப்பு. நம்ம கிச்சன் வந்து இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, சூடான சாதம். சாதம் சூடாக இருக்கு. இங்கே பாருங்க, சூடான சாதம். இப்பதான் வடிச்ச சாப்பாடு. இங்கே பாருங்க, சூடான சாதம். கதம்ப சாம்பார். இங்க பாருங்க, கதம்ப சாம்பார். கதம்ப சாம்பார் இப்படிதான் இருக்கும். அதுக்கப்புறம் அவியல். இங்க பாருங்க, தேங்காய்லாம் திருவி போட்ட அவியல். கேரட்டு தேங்காய் எல்லாம் திருவி போட்ட அவியல். அவியல். இது வந்து பச்சடி, வெண்டைக்காய் பச்சடி. இங்க பாருங்க, வெண்டைக்காய் பச்சடி கல்யாண வீட்டு முறையில நான் வச்சிருக்கிறேன். அதற்கப்புறம் வத்த குழம்பு. இங்க பாருங்க, ஹோட்டல் முறையில இருக்கு வத்த குழம்பு. எப்படி கொழு கொழுன்னு இருக்குன்னு பாருங்க வத்த குழம்பு. நம்ம அந்த வத்த குழம்பை இறக்க போவேல கொஞ்சோட வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு போட்டா இனிப்பு சுவை காரம் எல்லாம் கரெக்டா இருக்கும் வத்த குழம்பு. இது வந்து பால் பாயாசம். நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு வந்திருக்காங்க, அதனால வந்து பால் பாயாசம் வச்சிருக்கேன். இனிப்புக்காண்டி பால் பாயாசம். இந்த பாருங்க, மாங்காய் ஊறுகாய். ஒரு மாங்காய் இருந்தது, இது வந்து மாங்காய் பச்சடி மாதிரி வச்சுட்டேன். மாங்காய் பச்சடி. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பாடு. இன்னைக்கு நம்ம வீட்டு சாப்பாடு லஞ்சு இதுதான். எல்லாரும் சாப்பிட வாருங்க. இங்க பாருங்க அவியல். எல்லாரும் சாப்பிட வாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சாரி, லாஸ்ட்டு அப்பளம். இது வந்து திருநெல்வேலியில உள்ள சாப்பாடு. அங்கே திருநெல்வேலியிலேருந்து லைவ் போடுதோம். இங்கே பாருங்க, எனக்கு இதில் பிடிச்சது ரொம்ப பிடிச்சது வத்த குழம்பு வந்து ரொம்ப பிடிக்கும். வத்த குழம்புக்கும் அப்பளத்துக்கும் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். வத்த குழம்புக்கும் அப்பளத்துக்கும் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் மத்தியானம் லஞ்சு இதுதான். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இந்த சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு பாருங்க. எனக்கு வந்து வத்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். இதில் இங்கே பாருங்க, கொஞ்சம் வத்தல் வந்து நம்ம தாளிக்கையில் இப்படி இதை மாதிரி முழுசு முழுசாக போடணும். இங்கே பாருங்க, சுண்ட வத்தல் வந்து எப்படி கிடக்குன்னு பாருங்க. இதை மாதிரி நம்ம முழுசு முழுசாக நம்ம போடணும். தாளிக்கையில் வந்து கொஞ்சோட முழுசாக போட்டால் முறுக்கு வத்தலும் சுண்ட வத்தலும் வந்து கொஞ்சம் முழுசாவே போடணும், சூப்பராக இருக்கும். அது வத்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில தான் தாளிக்கணும்.
ஏற்கனவே தட்டி விழுந்து
நல்லெண்ணெயில தாளிச்சா சூப்பராக இருக்கும். எனக்கு பிடிச்சதே வத்த குழம்பும் அவியலும் ரொம்ப பிடிக்கும். பாருங்க, இறக்க போவையில கொஞ்சம் நல்லெண்ணெயும் நல்லெண்ணெயும் நாட்டு சர்க்கரையும் ஊற்றி இறக்கிட்டோம்னா வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த சாப்பாடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. இங்கே பாருங்க, இதை நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆயிட்டு எல்லாரும் சாப்பிட வாருங்கள்.
வந்துடுவாங்க வீட்டுக்கு.
அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் வருக. ஒன் இயர் ஆயிட்டு எனக்கு இந்த சேனல் ஆரம்பிச்சு. அனைவருக்கும் அச்சய திருதி நல்வாழ்த்துக்கள். ஒன் இயர் ஆயிட்டு எனக்கு இதே மாதிரி இதே மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க எல்லாருமே.
போதும், அவன் தெரியாம அவன் யூடியூப்ல ஆரம்பிச்சிட்டா.